அதுவும் ஏனோ தெரியலையே. போதுமா அண்ணா? பாய் டாட்டா பாய் பாய் பிரசாந்த், போய் தூங்கு, நாளைக்கு வேலைக்கு போகணும் சரியா? விஜயன் விஜயன் ஹாய் அண்ணா, வாங்க வாங்க, வணக்கம். எந்த ஊர் அண்ணா? ஹார்ட்டு ஓகே அண்ணா, வாங்கி வச்சுக்கிட்டாச்சு. நன்றி நன்றி அண்ணா. சொல்லு அக்கா சரண்யா. அஜய் கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோ சரியா? மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பாடு. ஓ, அது பேர் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து சாப்பாடு சாம்பார் சொன்னீங்களா? சரி சரி சரி. எவ்வளோ டைம்? டாட்டா பாய் பாய். ஆமாம், அது உன்னை விட்டு போக மனசு வரல பிரசாந்துக்கு, அதனால கூடவே இருக்கான். எந்த ஊர் அக்கா? சென்னை கனகராஜ் அண்ணா. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? Like done. அப்படியா, சந்தோஷம் அண்ணா. என்ன பேர் அண்ணா? ஊர் அண்ணா. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க அண்ணா. கீழே வந்து நந்து சமையல்னு கீழே இன்னொரு சேனல் இருக்குது, வெறும் குக்கிங்ஸ் மட்டும் வரும் அண்ணா. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். சென்னை எங்கள் அக்கா? சென்னை எங்கள் அக்கா. ஆமாம், இதை சொல்கிறாங்க தம்பி, சென்னை எங்கள் அக்கா. Thanks for song. Okay okay Anna, thank you அண்ணா. பிரசாத் தம்பி பாய் டாட்டா. இவ்வளோ டைம் சொல்லுவேன், அவனுக்கு உன்னை விட்டு போக மனசு வரல சரண். ஐயோ எங்கள் அக்காவை விட்டுட்டு நான் எப்படி போய் தூங்குவேன் அப்படின்ட்டு. ஆமாம், சொல்லு வந்து சொல்லக்கூடாதா என்ன? ஆரம்பிச்சிட்டான். ஐயையோ, ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டான், ஒருத்தன் ஓட ஆரம்பிச்சிட்டான். ஸ்வீட் வாய்ஸ். ஐயோ, என் வாய்ஸு ஸ்வீட்டுன்னு சொன்ன மொதல் ஆள் நீங்கள் தான். இதில் இந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் இப்போ கலாய்ப்பாங்க, அதானே உங்களுக்கு வேணும்? ஆ ஏன் அண்ணா? நந்து பிரசாத் தம்பிக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டு சொல்லு. பண்ணிவிடு பண்ணிவிடு. அவனுடைய பிரச்சனையெல்லாம் என்னால் சால்வ் பண்ண முடியாது. போ சரண். அவனுடைய பிரச்சனையே நீ தான். எங்கே என் சரண் அக்கா, எங்கே என் சரணி அக்கா, எங்கே என் சரணி அக்காவா? விமல் அண்ணா ஹாய் ஹாய் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க விமல் அண்ணா? எந்த ஊர் அண்ணா? இதை பற்றியா ஹார்ட் பிரேக் ஆகி ஓடுறாரம்மா, ஹார்ட் பிரேக் ஆகி ஓடுறாரம்மா. எத்தனை வாட்டிடா ஓடி தொலைவ, ஒரு இடமா நின்று தொலைடா பயபுள்ள. எங்கேயாவது அடங்கி ஒரு இடமா ஓரமாக உக்காருதா. சேலம் நீங்கள்? சென்னை அண்ணா. சாப்பிட்டீங்களா? நைட்டு டின்னர் முடிஞ்சாச்சா? சரண்யா அக்கா கூட டூ கா, யானை மேலே குதிரை மேலே டூ கா, போடா போய் தூங்குடா. இரவு வணக்கம். Like okay. Madurai அழகன் அண்ணா நன்றி நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா. அப்படியே கீழே இன்னொரு சேனல் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ஃபஸ்ட் டைம் வரீங்களா? நானா? ஒன்றும் இல்லடி செல்லம், ஒன்றை போய் சொல்லுவேண்ணா. பட்டு பிரசாந்த சொன்னேன் பிரசோ செல்லம். சென்னை எங்கே? சென்னை தான் அண்ணா, சென்னை தாம்பரம் அண்ணா. சரண்யா சரி ஓகே ஓகே சரண். பத்தியா உந்து தனியாக வருது பாரு, அதனால தான் சொன்னேன். எனக்கு இப்போ இதுகளோட யாரோ கமெண்ட்ஸுங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்குது, அதுக்கு தான் நான் கொடுத்து வைக்கிறேன்னு சொன்னேன். உனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்ட்டு. நானும் ஆவடி தான் ஒர்க்கு. அப்படியா, வேலை ஒர்க்கா? ஃபேமிலிலாம் எங்கண்ணா இருக்குது? ஃபேமிலிலாம் ஊரில் இருக்காங்களா? சேலத்தில் தான் இருக்காங்களா? ஆமாம், ஃபஸ்ட்டு டைம். ஓகே ஓகே, சந்தோஷம் அண்ணா. ஃபஸ்ட் டைம் சந்தோஷம் அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாங்க வாங்க. ஆமாம், உங்கள் வீட்டு பிரித்து போக மனசு. ஆமாம், ஐயோ இவன் மெசேஜை நான் படிக்கிறதுக்குள்ளே எனக்கு உயிர் போய் உயிர் வருது. இறைவா இவங்கிட்ட இருந்து காப்பாற்றேன். உயிரே தப்பிச்சு எப்படியாவது பிரசாத் கிட்ட இருந்து ஓடிவிடு. மாட்டிக்கிட்டேனே, நான் மாட்டிக்கிட்டேனே. ம் இங்கே தான் இருக்கேன். அப்படியா? சரிண்ணா சரிண்ணா. ஃபேமிலிலாம் எங்கண்ணா இருக்குது? ஃபேமிலி எங்கே இருக்குது? பசங்க இருக்காங்களா? மேரேஜ் ஆயிடுச்சா? நந்து பிரசாத் என்ன கேளு. அட போ சரண். பிரசாத் சரண்யா சரண்யா சரண்யா. ஏண்டா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்னு பார்க்குறேன். மவனை நீ கடுப்பேத்துன கல்லை எடுத்து மண்டையிலே போட்டுருவேன். ஆ ஒருத்தி இங்கே உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கேன், என்னை கண்டுக்க மாட்ற. சரண்யா சரண்யான்னுட்டு இருக்க. ஆ நீ சரண்யாக்கா லைவ் போடும்போது போ. ஐயோ ஐயோ ஐயோ, இவன் தொல்லை தாங்க முடியலையம்மா. சரண்யாக்கு ஒரு ரசிகர் வந்துட்டாங்களாம்மா. நீங்கள் எந்த ஊர் அக்கா? அதான் அண்ணா சென்னைண்ணா. சென்னை சென்னை தாம்பரம் அண்ணா. நான் போகிறேன் பாய். ஆரம்பிச்சிட்டான். இப்போ திரும்ப பிரேக் வரும், திரும்ப ஓடுவான். சரண்யா ஐயோ என்னை டார்ச்சர் பண்ணுறான் சரண்யா, நீ வரலண்ணா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். எனக்கு சிரிப்பு சுப்பா வருது. வரும் வரும். ஏன்னா இங்கே ஒருத்தி மாட்டிக்கிட்டு இருக்கல எரிச்சவாயி, உனக்கு வரும் சிப்பு சுப்பா. ஆமாம். ம் ம் அவன் என்னை உயிரை போட்டு வாங்குறான். எங்க என் அக்கா, எங்க என் அக்கா, நான் முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாடா அவன் அக்கா அப்படின்றேன் நான்.